இவங்க எல்லாம் எல்லாரும் தொப்பி பயங்கரமா போட்டுட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னன்னு தெரியல. இதுக்கும் ஒவ்வொரு பேரு ஸ்கை ஸ்கைன்னு ஆனா வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து Skytropolis indoor theme park.
இப்போ டாய்ஸ்லாம் கேட்ச் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி ப்ளே ஏரியா போகும்.
Ini uang Long way, here to stay, we stood united every single day.
by road. அடுத்து ஸ்டாப் ஜென்டிங் ஐலாண்ட். எங்களுக்கு இன்னும் ஒன் ஹவர் காட்டுது. மேப் எவ்வளோ அப்டேட்டடாக காட்டுது. Car stopped in four hundred meters தான். செக். வா, அங்கே ஸ்டாப் ஆகி நிற்குதுடி, அங்கே ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஷாப்பிங் மால் கட்டுறாங்களா? ஆக்சுவலாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு நிற்கிறோம். பஸ் டெர்மினல் இருந்துச்சு. அந்த பஸ் டெர்மினல், ஆமாப்பா பஸ் ஸ்டாண்டு தான்ப்பா. கீழே கீழே பஸ் ஸ்டாண்டு தான் இருக்குது.
ஆ ஓ பஸ் அப்போ நான் மேலே போகலாமா?
ஸோ நம்ம மேலே தான் ஏறணும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. இப்போ மேலே என்ன போட்டிருக்கு பாருங்கள், அவானா ஸ்கைவே. யா, நம்ம அங்கே தான்ப்பா போகிறோம். ஓகே, சரியான கியூ நிற்கிது, சரியான கூட்டம். இப்போதான் பாதி கடல் தாண்டி இருக்கோம்.
ஃபைனலி நாங்கள் பக்கத்துலேயே வந்துட்டோம். இப்போ என்னன்னா தம்பிக்கு தூக்கம் வந்துடுச்சு. ஸோ கோகுல் பிரசாத் தூங்க வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து தனி கொண்டோல எல்லாம் கேட்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஏத்துறதுல குடுகுடுன்னு ஏறி போயிட வேண்டியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ட்ராலர் எடுத்துட்டு வராங்க. ஃபோல்டபுள் ஸ்ட்ராலர் தான் நம்மக்கிட்டேயும் அதுதான் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து we took the bad decision. அதனால அகரன் ஃபுல்லாக தூக்கிட்டே வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கியூ அப்படியே சுற்றி விட்டுறாங்க.
எல்லாருக்கும்
ஓ
Ya.
வா.
Senang tapi puas.
இப்போ எந்த இடம்னு தெரியல.
Orang kalau deh.
Hi.
Ya iyalah kayak lu tuh.
கீழே ரோடு போயிட்டுருக்கு. ரோடு வழியாகவும் நம்ம ஜென்டிங் ஹைலாண்ட் வரலாம்.
Kami bohong lah.
ஓ, இதான் சைனீஸ் டெம்பிளா?
Oh, sekali jalan kan esok.
ம் இந்த டெம்பிள் தான் நான் சொன்னேன்ல, ஒரு ஃபோட்டோஸ் நிறைய போடுவாங்க இந்த டெம்பிள் தான்.
ஓகே.
Ini orang tadi di pagoda. Pagoda bisa isi.
Theme
Pagoda isi ya, Mi?
Ah,
Pagoda isi goyang-goyangnya, weh.
okay.
Ya iyalah, kau kira apa? Wih, ada monyet.
இதுதான் அந்த Temple.
Mana? Mana?
இதுதான் அந்த Chinese temple.
Itu. Aku pakai.
Okay,
Siap. Ini uang empat kilo nih ya.
by road கூட வரலாம்.
Eh, eh, lo sebenarnya ini ke sini, ke sini, ke sini, ke sini.
ஆ, மேலே எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. ஓ my God,
Di depan kan? Oh ya sebenarnya itu.
மேலே சொன்ன மாதிரி ஒரு ஊரே இருக்கு.
Oh,
அப்படியே போயிட்டு
tapi gara-gara wah ikut. Iya.
மஹிளா கியாசிங்
Tapi ame lo, pagi sana kan mau
Pak minum.
Oh, itu mainan, Milo.
So இங்கே தான் வந்து அந்த தீம் பார்க்லாம் இருக்குது.
Orang dia mencari lo, masuknya lewat mana?
Dari sini 安怎？我袂晓啊，我伫揣到歌死就个啊。
Oh.
哎，你啊你啊，你看我按怎入啦？我揣到歌死。
இதுதான் ஃபுல்லாக இருக்குது.
Tempat walang ketemu orang Begio lo, kok nggak salah. Itu gerbang tempat walang eh tapi di kan ditutup.
Wow,
Walang harus masuk lewat gerbang depan, tapi walang cuma bisa.
无爽的啦，相赢较内面。
Lah.
Okay, Sky Avenue ஸ்டேஷனில் வந்து இறங்கியிருக்கோம். ஸ்ட்ராலர் எடுத்து வந்திருக்கலாமே இப்போ தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. பட் பரவாயில்ல, தம்பியோட அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். வேறு லெவலில் இருக்குங்க. பசி வந்துருச்சு ஆக்சுவலாக அகரனுக்கும் அகரன் மம்மிக்கும்.
ம்
முருகன் பெருமாள் கொடுத்த பிரசாதம் தான் எங்களுக்கு ஓடுது இப்போ இப்போதைக்கு. அவ்வளோதான். ஸோ இங்கே தான் வந்துட்டு ஸ்கை கேசினோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏதோ ஒரு தனி வில்லேஜ் மாதிரி இருக்குங்க உங்களுக்குள்ள. வா, ஏதோ ஆஃபர்லாம் தராங்க போல, ஏதோ இதுவும் காய். ஸோ இதுதான் அந்த கேசினோ. உங்களுக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது போல. கேஸ் மிஷின் வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல, கேமுக்கா இல்லை வந்து இந்த ஹோட்டலுக்கா? இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கிட்ஸ் ப்ளே ஏரியா, இப்போ டாய்ஸ்லாம் கேட்ச் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி ப்ளே ஏரியா போல. எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. எல்லாமே குட்டீஸ்லாம் அழைச்சிட்டு வந்தோன்னா சொத்தை அழிக்காம விட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடமே. நல்லா கலர்ஃபுல்லாக. நீங்கள் நம்ம கூட விளாட்லாம் போல். ஸோ இதெல்லாம் வந்து யார் வேணாலும் விளாட்லாம். இது கார் ரேஸ். ஒரு பெரிய சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு ஆக்சுவலாக.
ஓ, ரைடெல்லாம் இருக்குங்க கீழே, அதான் ஒரே சவுண்டாக இருக்கு.
将在八月二十四日傍晚六点，在云顶世界明星剧场与你们来一场浪漫的邂逅。
புள்ளக்குட்டி தூங்கிடுச்சு.
அகரன் தூங்கிடுச்சு. அகரன் நாங்கள் தூங்க வச்சுட்டோம். அவனுக்கு சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ஃபீட் பண்ணி தம்பி தூங்கிட்டான். இனிதான் வந்து நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கீழே அதுதான், கீழே வந்து இன்டோர் Theme Park ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா என்னெல்லாம் சாப்பிட இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வெளியவும் செம்மையாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா போனோம். அண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்க டைம் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் கீழே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் கம்மி தான், ஆனால் பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது. இவங்க இல்லை எல்லாரும் தொப்பி பயங்கரமாக போட்டுட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னன்னு தெரியலையே. கிச்சன் கவுண்டர் தான், ஏதோ சமைக்கிறாங்க. மோமோஸ் மாதிரி ஏதோ சமைக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் தொப்பி வாலா இருக்காங்க. வா, அங்கே பாருங்க எவ்வளோ டாய்ஸ் இருக்குங்க. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு வீடியோ போட்டிருக்காங்களாம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேர், ஸ்கை ஸ்கைன்னு ஆனால் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து Skytropolis indoor theme park. ஆஹா, அகரன் முழிச்சிருந்தா இது கூட எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துருக்கலாம். புள்ளக்குட்டி தூங்கிருச்சு. Oh my God, இந்த பிரமிடை ஸ்மாஷ் பண்ணியாச்சுன்னா டாய் கொடுப்பாங்க போல. ஆனால் ஒன்றே வந்து பத்து ரிங்கிட்ஸ், அதாவது இரநூறுபா. வாஃபிள்ஸ். இது ஏதோ ஒரு கேம். ஃபுல்லாக இந்த மாதிரி டாய்ஸ் தான்.
ஃபுல்லாகவே ஏதாச்சும் ஒரு கேம்ங்க, லைக் ஒரே மாதிரி இல்லை, நிறைய வச்சுருக்காங்க. ஷூட் பண்ணுறது, இல்லை இது ரிங்கு போடுறது, அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. எது பண்ணாலும் வின்னர்ஸ். அண்ட் எல்லா டாய்ஸுமே செம்ம க்யூட்டாக இருக்குது. எப்படியும் என் புருஷன் வாங்கி தர மாட்டோம். ஸோ நம்ம அப்படியே நடப்போம். கோ நட்ஸ். இது ஏதோ நட்ஸ் கடை. ஓ காலியாக இருக்கா? அதில் ஆள் ஏறி வந்தப்போ தான் செம்ம சவுண்டாக இருந்துச்சு. இங்கே தான் பே பண்ணி வாங்கிட்டு உள்ள போவோம். அப்படி படுத்திருக்காங்க பாருங்க, படுத்திருக்காங்க. அதை கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக ரைடில் யாருமே இந்த ரைடில் வந்து படுக்கல, யாரும் உட்காரல. நல்லா குப்புற படுத்துட்டு. ஆ வா, இது வந்து ஏதோ அழகான ஒரு ரதம், மேலே ஏறி சுத்தி பார்க்கலாம் போல. அங்கங்க வருதான், செம்மையா இருக்கு. இது அப்படியே இப்படி போகும். இந்த டிக்கெட் கவுண்டர் எல்லாமே ஆனால் கொள்ள காசுங்க.
எவ்வளோ ரேட் போட்டிருக்கு?
இல்லை நம்ம ஒவ்வொரு கேம்ஸ்லேயுமே தனித்தனியாக போட்டிருக்கு. நான் இது வரைக்கும் ரோலர் கோஸ்டர் ஏறினதே இல்லை. இதெல்லாம் பார்க்குறப்பே பயமாக இருக்கு. அடுத்து இங்கே ஏதோ ரைடு ரெடியாக இருக்குது. த்ரில் ரைடுன்னு போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ரிங்கெட். டுவெண்ட்டினா நம்ம நானூறுரூபா.
ரெண்டு போயிட்டு வரியா?
நான் போயிட்டு வரதோ அவர் மாதிரி குழந்தைய வச்சுக்கிட்டு ஆல்ரெடி ஒரு டேடி உட்காந்துருக்காங்க. அவங்க பக்கத்தில் போய் நீங்கள் உட்காருங்க, நான் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் முன்னாடி அந்த இடத்துல தொங்குனாங்கல்ல அவங்க, இவங்க தான். ஜென்டிங் ஐலாண்ட் வரீங்க அப்படின்னா ஒன் ஃபுல் டே நீங்கள் இதுக்கு மட்டும்தான் பிளான் பண்ணுங்க. அதாவது எங்களுக்கு இங்கே வந்து தெரிஞ்சது அதுதான். லைக் ஒன் ஃபுல் டே நல்லா பிளான் பண்ணீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. அண்ட் குட்டீஸ் யாரையாவது அழைச்சிட்டு வரீங்கன்னா அவங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்களுக்கு பேபி, அது குட்டி பேபி, அவங்கள வச்சு எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். So if you are planning once full day plan பண்ணுங்கள். ஸ்ட்ராலர் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப முக்கியம், கை நிறைய காசு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்கா, எல்லாத்துக்கும் தனித்தனியாக பே பண்ணுற மாதிரி வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் அதாவது த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அதை விட ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதுக்கு கம்மியாக எதுவுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேஷ் வச்சு. இது த்ரில் ரைடு அதே தான். இதுக்கும் டுவெண்ட்டி, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இது வந்து குட்டி பாப்பாஸ் உட்காந்துட்டே போகிறது. பட் not in யூஸ்ன்னு போட்டிருக்காங்க. இவங்க ரெஸ்டாரண்ட் டிஷ்ஷஸ் நிறையா இருக்குது, வித் ப்ரைஸும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஆனால் வெளியே போய் ஸ்டார்டர்ஸ் மாதிரி நிறைய ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். அதனால இங்கே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறோம். அது போக இதெல்லாம் சாப்பிட்றதுக்கும் எனக்கு தைரியம் இல்லை. அதனால் கொஞ்சம் நம்ம டீசெண்டாக நல்லா சாப்பிட்லான்னு வெளியே போயிருக்கோம். ஆல்ரெடி யூடியூப் வீடியோலாம் பார்த்தோம், நிறையா ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் சாப்பிட்டாங்களா, சரி நம்மளும் அதே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து வெளியே போகலான்னு பார்க்குறோம். இது இன்டோர் Theme Park. இதே மாதிரி இதை விட பெருசாக வெளியே ஒன்று இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பணும். கோகுல் பிரசாத் எவ்வளோ குட்டி குட்டி பாப்பாலாம் அழைச்சிட்டு வராங்க இங்க.
விஷயா
எஸ்
வெளியே போயிட்டோமா?
யா வர போறாங்கன்னு நினைக்கிறேன். பொத்துன்னு கீழே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கு. அங்க பாருங்களேன் லைட்டை. நான் யோசிச்சேன் ஏன் அந்த பால்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து ஏதோ lucky draw contest. So lucky draw தான் போட்டிருக்கு. வின் பண்றவங்களுக்கு இது கார்டு. கசினோ, கசினோ வாசல் இதுதான். ஆமாம், கேம்பிளிங் கேம்பிளிங். பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம் சாப்பிட வச்சிருக்காங்கன்னு.
Say thank you.
Thank you.
Thank you, Cece. 谢谢你啊。
ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப கம்மியே, மொத்தமாகவே எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ரிங்கெட்ஸ் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட ஐநூறுரூவா. இங்கே வந்து எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும் போது இது கம்மியாக தெரியுது.
Central market.
Biryani நீ அவ கண்ணை மாட்டும் வர நீண்ட ஆயுள்.